அறிவுச் சூரியனாய் இங்கு வீற்றிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களே, ஒளிரும் கோள்களாய் அறிவு ஒளி வீசும் நல்லாசிரிய பெருமக்களே, நட்சத்திர கூட்டங்களாய் இங்கே அமர்ந்திருக்கும் மாணவ மணிகளே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ்க்குடியின் சுவாசமாய் விளங்குகின்ற முத்தமிழ் சொல்லெடுத்து உங்கள் அனைவரையும் மொத்தமாய் வணங்குகிறேன். பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பன்னோரொருவன் பாடினானடா, கேட்டு கிறுகிறுத்து போனேனடா, அந்த கிறுக்கில் உளறு மொழி பொறுப்பாயடா என்று பாரதிதாசனை பாடினார் கவிமணி. பாரதிக்கு ஒரு தாசன் இருக்கிறான் என்றால் அந்த பாரதி எப்படி இருப்பான்? முண்டாசு கட்டியிருப்பான், முறுக்கு மீசை வைத்திருப்பான். ஆம், யாரை பேசுவேன் நான்? பாரதி யாரை பேசுவேன்? பெண்கள் எல்லோருக்கும் வயிற்றில் கரு உதிக்கும். ஆனால் எட்டயபுரத்தில் ஒரு பெண்ணுக்கோ நெருப்பு உதித்தது. ஆம், அதுதான் ஆங்கிலேயரின் ஆணவத்தை எரித்தது, விடுதலை தீயை மக்களிடையே விதைத்தது. சின்னச்சாமி லக்குமி இணையருக்கு மகனாக பிறந்த அந்த முண்டாசு கவி பாரதிதான் என் மூச்சிலே கலந்து விட்டான். இப்போது அது பேச்சிலே கலந்து உங்கள் செவிகளை நிறைக்க ஓடோடி வருகிறது. செவிச்செல்வம் தானே சிறந்த செல்வம். கொஞ்சம் திறந்து வைங்களேன் உங்கள் காதுகளை. பாரதி பாடாத துறைகளும் இல்லை, பாரதியை பாடாத கவிஞர்களும் இல்லை.
ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று விடுதலை ஆகும் முன்பே சுதந்திர பல்லு பாடியவன் பாரதி. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று நெஞ்சுரம் வளர்த்தவன் பாரதி. பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று அக்காலத்திலேயே பெண் குழந்தைகளுக்கு வீரத்தை ஊட்டியவன் பாரதி. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று சாதி மத வேறுபாடுகளுக்கு எதிராக சாட்டை எடுத்து சுழற்றியவன் பாரதி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் இப்பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், இனி எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இலைப்பிள்ளை காணென்று கும்மியடிக்கச் சொன்னவன் பாரதி. இந்தியாவை எல்லோரும் தாய்நாடு என்று சொல்லித்தான் கேள்விப்பட்டிருப்பீர்கள். உலக கவிஞர்களிலே தன் தாய்நாட்டை முதன்முதலாக தந்தையர் நாடு என்று மகுடம் சூட்டி மகிழ்ந்தவன் பாரதி. ஆம், எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே புது சக்தி பிறக்குது மூச்சினிலே என்ற வரிகளுக்கு சொந்தக்காரன் பாரதி. ஆங்கிலேயரின் அடக்குமுறைக்கு அவன் பேனா ஒருபோதும் வளைந்தது கிடையாது.
உரசிய பக்கமெல்லாம் பற்றி எரிகின்ற தீக்குச்சியாக இருந்தது அவனுடைய கவிதை. எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்திய மக்கள் என்று தேசிய ஒருமைப்பாட்டை பாடியவன் பாரதி. பாரதி என்பது படித்து வாங்கிய பட்டம் அல்ல, படைத்து வாங்கிய பட்டம். ஆம், சுப்பிரமணியம் என்பவருக்கு எட்டயபுரத்து மன்னன் கொடுத்த பட்டம். இளம் வயதிலேயே கவிதை இயற்றும் ஆற்றல் பெற்றவன் mahakavi பாரதி. நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே, இவர் வாய்ச்சொல்லில் வீரரடி என்று வெற்று பேச்சு பேசக்கூடிய மக்களை எதிர்த்தவன் பாரதி. ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா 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 என்று இளைஞர்களை தலைமை ஏற்க அழைத்தவர் பாரதி. எக்கினை போல அவர் உடம்பு இல்லை என்றாலும் வஜ்ரம் போல அவருடைய கவிதை இருந்தது. அதனால்தான் ஆங்கில அரசு பாரதியின் கவிதைகளுக்கு தடை போட்டது. வீரிய விதை முளைக்காமல் இருக்குமா? விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை அல்லவா? விடுதலை வேட்கை தணியாமல் அடங்குமா? பாரதியின் பாடல்களை பாட பாட வெள்ளையர் உள்ளம் நடுங்கியது, தமிழ் அன்னை உள்ளம் மகிழ்ந்தது, விடுதலை பூ மலர்ந்தது. தமிழ்த்தாயின் தவப்புதல்வனாக, சிந்துக்கு தந்தையாக, செந்தமிழ் தேனியாக உலா வந்தவன் பாரதி. அவனுடைய சந்தங்கள் பல. மரபில் எட்டாத இலக்கணத்தில் கவிதைகள் எழுதப்படும் நிலையை மாற்றி பாமரனும் படிக்கும் வண்ணம் புதுக்கவிதை எழுதியவர் பாரதி. இருக்கும் வரை எவரும் மதிப்பதில்லை, இறந்த பின்பு எவரும் மறப்பதில்லை திறமையாளர்களை. அதற்கு பாரதி மட்டும் என்ன விதிவிலக்கா? பாரதி இறந்தபோது அவர் உடம்பில் மொய்த்த ஈக்களை விட அவர் மரண ஊர்வலத்தில் கலந்து கொண்ட ஆள்களின் எண்ணிக்கை குறைவுதான்.
ஆனால் தேசிய கவியாக இன்று கொண்டாடப்படுகிறார் பாரதி. காரணம், பொற்குவையாக அவர் விட்டு சென்ற கவிதைகள்தான் இன்றைய இளைஞர்களுக்கு பாடமாக இருக்கிறது. செந்தமிழ் உணர்வூட்டி அவர்தம் சிந்தையை தாலாட்டி சாதி சமய வேறுபாடுகளை தகர்த்து எறிந்து ஒற்றுமை உணர்வை வளர்க்க அவர் எழுதிய ஒவ்வொரு எழுத்தும் தமிழ்த்தாய்க்கு அவர் சூட்டிய பொன்முத்து. அவற்றுள் நான் வெட்டி எடுத்து வந்தது ஓரளவு, ஆனால் கொட்டி கிடக்கிறது ஊரளவு. வாய்ப்புக்கு நன்றி. வருகிறேன், விடை பெறுகிறேன். உங்கள் கவிஞர் கல்லூரணி முத்துமுருகன்.